Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ உங்களால் வந்து ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மே ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் இடத்துல மாறி உங்களுக்கு நன்மை செய்வாரா தீமை செய்வாரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய நன்மைகளும் இருக்காது, பெரிய தீமைகளும் இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு தான். அதாவது சிம்ம ராசிக்கு இப்போ டைம் நல்லா இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் உண்மை. ஏன்னா வந்து எந்த கிரகங்களும் சாதகமாக இல்லை. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தில் சனி, அதாவது கண்டச்சனின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சனி வந்து இருந்து உங்கள் ராசியே பார்க்கறதுனால, அதே மாதிரி ஒன்று இன்னொன்று விஷயம், ராகு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது. ஓகேங்களா? இந்த ரெண்டு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு உடல் குறைபாடுகள், உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான். இந்த குரு பெயர்ச்சினால கூட வந்து பார்த்திங்கன்னா உடல் தொந்தரவுகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது புதுசாக இப்போ இருக்கிறது போயிட்டு புதுசாக வேறு ஏதாவது தொந்தரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பயப்பட வேண்டாம். எந்த அளவுக்கு முருக வழிபாட்டை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சேஃப்டி ஆவீங்க. அதுதான் உண்மை. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து நான்காம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் தான் உங்களை காப்பாற்ற முடியும். செவ்வாய் அப்படின்னாவே முருகர் தான். முருகரோட வழிபாடு தான் சிம்மராசிக்காரங்களை வந்து காப்பாற்றும். ஏன்னா வந்து மற்ற கிரகங்கள் எதுவுமே சாதகமாக இல்லை. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் உங்களை பார்க்கறதுனால சனி பார்வை பார்வைப்பட்ட இடங்கள் கெடும் அப்படின்னும்போது உங்கள் ராசி மேலே படுறதும் உங்கள் மேலே படுறதும் ஒன்று தான். ஸோ உடல் பிரச்சனைகள், கால் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொடுவது வருவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பணம் கரையும். ஆல்ரெடி எவ்வளோ தான் நீங்கள் பணம் சேர்த்து வச்சுருந்தாலுமே எப்படி கரையுதுன்னே தெரியாமல் கரையும், அந்த அளவுக்குலாம் இருக்கும். ஸோ பணத்தை யார்ட்டையாவது நம்பி கொடுத்து கொடுக்கறதும் தப்பு. நம்பி கொடுக்க கொடுத்தாலும் திரும்பி வராது. அதுவுமே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்தபடியாக வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து, அதாவது பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து வேலையில் வந்து சில மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது வேலை மற்றும் தொழிலில் புது புது பிஸ்னஸை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அகலக்கால் வைக்காமல் செயல்படுறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த குரு பெயர்ச்சினால் சிம்மராசிக்கு சுத்தமாக நன்மைகளே இருக்காதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. குரு பார்வைப்பட்ட இடங்கள்லேருந்து ஒரு சில நன்மைகள் வந்து உங்களுக்கு அமையும். குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமைவதால் உங்களுக்கும் உங்களுடைய வீட்டில் இருப்பதற்கும் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நட்பு அப்படின்றது ஏற்படும். அதாவது உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் ஆகலைன்னா கூட ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சம்பந்தம் ஏற்படும், ஒரு நிம்மதி சூழல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு குரு பார்வை விழுறதுனால உங்களோட உங்களுக்கும் உங்களோட தாயாருக்கும் ஒரு நல்ல ஒரு சூழல் உருவாகும். ஒருவருக்கொருவர் வந்து உதவி பண்ணிப்பீங்க. அதே மாதிரி உங்களோட தாயாரோட ஆயுள் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, அதனால் நன்மைகள், உடல்நிலை சரியாகாதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. கூடவே சேர்த்து ஆறாம் இடத்தையும் சேர்த்து குரு பார்க்கறதுனால தொந்தரவுகளும் அதிகமாகும், அது நிவர்த்தியும் ஆகும். ஒரு பிரச்சனை உடம்புல பிரச்சனையும் வரும், அது சரியும் சரியாகவும் ஆகும். ஸோ இந்த மாதிரி கலந்து கலந்து நடந்தக்கூடிய நடந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகும் அந்த குரு பயிற்சினால். சேர்த்து வைத்த பணமும் வந்து கரையிறதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ முருக வழிபாட்டை எந்த அளவுக்கு நீங்கள் அதிகரிக்கிறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. முக்கியமாக வந்து ஒரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமை வந்து பழனி போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வர்றது, அங்கே தங்கியும் தரிசனம் பண்ணலாம், அதுவுமே ஒரு நல்ல விஷயந்தான். அதே மாதிரி பவழக்கல் போடுறதும் உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெட் கோரல்னு சொல்லக்கூடிய கல்லும் போடலாம். இருந்தாலும் உங்களோட சுய ஜாதகத்தை வந்து ஆய்வு செய்து அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள் கல்லை பொறுத்த வரைக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து பழனி முருகர் கோவில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல்நிலையிலும் மனநிலையிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து ஏற்படும். அதே மாதிரி உடல் தொந்தரவுகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மதிய வேளையில் இருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து அன்னதானம் பண்ணுறது உங்களுக்கு நல்லது, ஒரு நல்ல பரிகாரம். ஏன்னா காலையில் டோக்கன் போட்டாங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் நகர முடியாது, மதிய சாப்பாட்டுக்குமே போகாமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி, அதை அன்ன அன்னதானத்தை கொடுக்கும்போது நிச்சயமாக வந்து உங்களுடைய உடல்நிலை சரியாகும். ஹாஸ்பிட்டலில் கொட்டுறது அன்னதானத்தில் கொட்டுங்கன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதன் மூலியமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற் பார்ப்பீங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சினால் ஓரளவு நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு, ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு தான் உண்மை. ஸோ மேன்மேலும் நன்மைகள் அதிகரிச்சணும்னா முருக வழிபாடு, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு பண்ணுங்கள், அதுவே உங்களை காப்பாற்றும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.